ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிழக்கு பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்து வந்திருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிளாட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில சரியா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் காலேஜ் இருக்குங்க, மெரைன் காலேஜ், மயிலேறிப்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெரைன் காலேஜுக்கு நம்ம போக வேண்டியது இல்லைங்க பொள்ளாச்சி போகும்போது. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ஹெச் ரோட்லேருந்து சரியா எழுநூறு மீட்டரில் பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்கிறேங்க, என்ஹெச் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்கு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் சுற்றிலுமே வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி தான். ஓகேங்களா, ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. இந்த பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிழக்கு பார்த்து இருபத்தி மூணு அடி ரோடு பேஸில் சரியா டிடிசிபி அப்ரூவ்டு பட்டான்னு சொல்லி இண்டிவிஜுவல் பட்டான்னு சொல்லி லீகல் கிளியரன்ஸோட உங்களுக்காக சைட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பீக்கில் போயிட்டு இருக்குங்க. பக்கத்தில் நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய பிளாட்டுக்கு அருகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேஅவுட் போட்டுட்டு இருக்காங்க. சென்டின் விலை பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரீ புக்கிங் ஸ்டார்டடுங்க. எவ்வளோதான் பதினோரு லட்ச ரூபா சொன்னாலும் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கம்மி பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கேட்டால் நீங்களே அசந்துருவீங்க. சென்ட் விலை ஏழே கால் லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், சின்ன அமௌண்ட் நெகோஷியபிள் பண்ணி தர சொல்கிறாருங்க. ஏழே கால் சென்ட் பார்க்க போகிறோம். சென்டின் விலை ஏழே கால் லட்ச ரூபா. ஓகேங்களா, முப்பத்தி ஆறுக்கு எண்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி அளவில் வரும். ஓகேங்களா, ஏழே கால் சென்ட் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சுற்றிலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. சைட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி அகலமுடைய ரோடுங்க. இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு அந்த கல் வரைக்கும் முப்பத்தி ஆறு அடி, முப்பத்தி ஆறுக்கு எண்பத்தி ஒன்பது, பின்னாடி முப்பத்தி ஆறு அந்த மாதிரி வருதுங்க. சரிங்களா, ஒரு ஒன்றரை அடி மட்டும் பின்னாடி குபேரமுலை இழுத்த மாதிரி தான் வருது. ஸோ வாஸ்துக்கு பக்காவான சைட்டாக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா, ஸோ இந்த சைட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடியதுங்க. டிடிசிபி அப்ரூவ்ல இருந்து எல்லாமே பக்காவாக வச்சிருக்காங்க. ஸோ பட்டா இண்டிவிஜுவல் பட்டா இருக்கு. ஸோ லீகல் வைஸ் கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தோப்பு தாங்க. ஸோ காற்று வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாராவது அதாவது எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கம் இருக்கணும். அதாவது ஸ்கூல்ஸு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸு, மளிகை கடையிலேருந்து எல்லாமே பக்கம் இருக்கணும். சுற்றிலும் வீடுகள் இருக்கணும். வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கணும். ஆனால் நேச்சர் இயற்கையும் கலந்துருக்கணும். இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் வந்து ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு சின்ன குட்டி ஃபார்ம் ஹவுஸ் போட்டு அங்கே வந்து நீங்கள் தங்கணும்னு நினைக்கிறீங்க, ரிட்டையர்டு ஏஜ்டு பர்சன்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கெல்லாம் எல்லாம் பக்காவாக சூட் ஆகும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெண்டலுக்கு நீங்கள் வாடகைக்கும் விடணும், கட்டி விடணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த மாதிரி இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. சரிங்களா, ஸோ பின்னாடி ஒன்று உங்களுக்கு கல் இங்கேயே வந்துடுங்க, இந்த இடத்துலயே வந்துடும். ஓகேங்களா, நான் உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ அந்த வண்டி நிற்கிது இல்லைங்களா, அங்கிருந்து ஆரம்பிக்குதுங்க. அங்கிருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல் இந்த இடத்துல வந்துடுதுங்க. ஓகேங்களா, கல் உங்களுக்கு இங்கே வருது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி அந்த சைடு தள்ளி உங்களுக்கு தோப்புங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு காத்தோட்டம் மிக்க பகுதி. ஸோ சூப்பரான ஒரு இடங்க. நான் உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா பதினோரு லட்ச ரூபான்னு. எப்பவுமே எஸ்கேஜே சும்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இருக்கிற நிலவரத்தை இருக்கிற மாதிரி சொல்லுவேன். அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த லேஅவுட்டில் ப்ரீ புக்கிங் ஸ்டார்டடுங்க. பதினோரு லட்ச ரூபா சென்ட் விலை, பதினோரு லட்ச ரூபா. எவ்வளோ கம்மி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நீங்களே யோசிங்க. ஸோ நான் சொல்கிற ரேட் நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு சரியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்க. ஓகேங்களா? இதுதான் நான் சொல்கிறேன். இதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ரோடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூறு மீட்டர் பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து நின்று பார்த்துட்டு டேப்பு வச்சு அளந்தாலும் எஸ்கேஜே சொல்கிறது சரியாக இருக்கும். என்ஹெச் ரோட்லேருந்து எழுநூறு மீட்டர் மட்டும்தாங்க. ஏன் நான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நிறைய பேர் சொல்கிறாங்க ஒரு கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க, ஆனால் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்னு கூட்டிகிட்டு போய் எங்களை காமிக்கிறாங்க. ஸோ அது எங்களுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிறது இருக்கிற மாதிரி நான் சொல்கிறாளுங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், வந்து பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் போடுறவங்களுக்கும் சரி, வாடகைக்கு விடுறவங்களுக்கும் சரி, இல்லை ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னு நம்புறேங்க. இந்த மாதிரி பிளாட்டை வந்து தவற விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏழே கால் சென்ட்டு, ஏழே கால் லட்ச ரூபா சென்ட்டுக்கு கேட்குறாரு. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த பிளாட் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சைட் பிடிச்சதுன்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும். லீகல் பார்க்குறது, லோன் வாங்கி கொடுக்குறது, அடுத்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து நானே டேக் ஓவர் பண்ணிப்பேங்க. அதில் நீங்கள் எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் பிடிச்சதுன்னு சொன்னால் மட்டும் போதும், ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மீட் பண்ணால் போதுங்க. அந்த மாதிரி ஒரு பக்காவாக கிளியரான இருக்கக்கூடிய சைட்டு தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.